வாழ்த்துக்கள், நல்லா இருப்பீங்க.
அழைத்ததற்கு நன்றி ஐயா. வணக்கம் குருஜி நேரம்.
ஹலோ, வணக்கங்க.
வணக்கம் அம்மா, எங்கேருந்து பேசுறீங்க?
இங்கே திருப்பூர்ல இருந்துங்க.
திருப்பூர்ல இருந்து பேசுறீங்களா? யாருக்கா ஜாதகம் பார்க்க போறீங்க?
ஆமாம் ஆமாம், எனக்காக தாங்க.
பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடம் சொல்லுங்கம்மா.
30/6/1965ங்க.
30/6/1965. பிறந்த நேரம்
பிறந்த நேரம் 9:10 PM.
9:10 PM. பிறந்த இடம்
கோவை,
கோவையாம்மா?
கோயம்புத்தூர். ஆமாம் ஆமாங்க.
கோயம்புத்தூரா? ராசி, நட்சத்திரம், லக்னம் சொல்லுங்க.
கடகராசி, பூச நட்சத்திரங்க, மகர லக்கணம்.
கடக ராசி, பூச நட்சத்திரம், மகர லக்னம் அம்மா.
ஆமாங்க
அம்மா கடகராசிக்காரங்க எல்லாம் நொந்து நூலாகி போயினீங்களம்மா ஒரு 2-3 வருஷம்.
ஆமாங்க ஆமாங்க குருஜி.
நல்லா இருப்பீங்கம்மா. மகர லக்னம் நீங்கள், கடகராசி.
சரி
அதுவும் அப்போ தான் அமாவாசைக்கு பக்கத்தில் இருக்கிறாரு.
சரி
மகர லக்னம், லக்னத்தை குருபார்த்த யோக ஜாதகம்.
சரி சரி.
இப்போ நடக்கிறது கிட்டத்தட்ட உங்களுக்கு 60 வயசு ஆகி போச்சு. இப்போ வந்து சூரிய தசை, அட்டமாதிபதி தசை ஆரம்பம்.
ஆமாங்க ஆமாம். சரி
ஒரு 8 மாதமாக நடந்துக்கிட்டு இருக்கு. நல்லா இல்லைம்மா.
சரி.
நீங்கள் ஒரு 2-3 வருஷமாகவே நல்லா இல்லைம்மா.
ஆமாங்க, உடம்பு கொஞ்சம் சரியில்லைங்க.
உடம்பு தாம்மா படுத்தோம். ஏன்னா அட்டமாதிபதி 6ஆம் இடத்துல இருக்கிறாரு.
சரி.
உடம்பையும் மனசையும் படுத்தும்.
ஆமாங்க.
ஒரு 4-5 வருஷம் நீங்கள் நல்லா இல்லைன்றதான் உண்மை.
சரி சரி. ம்.
குறிப்பாக ஒரு 3 வருஷமாக சூரிய சந்திர செவ்வாய் ராகு புக்திகள் முடியணும்.
சரி சரி
அப்போ வந்து 2027 தான் குரு புக்தி ஆரம்பிக்குது.
சரி
சூரியனுக்கு ராகு புக்தியே ஆகாது. ஒரு 1.5-2 வருஷத்துக்கு பிரச்சனையாக இருக்குமா.
சரி சரி சரிங்க.
ஹெல்த்தை பார்த்துக்கங்கம்மா.
ம்.
ஆனால் ஆயுள் உண்டுமா.
சரிங்க.
லக்னத்தை குரு பார்க்கறதுனால 8ஆம் இடத்தை சனி பார்த்தாலும் லக்னத்தை குரு பார்க்கறதுனால 78 வயசு தாண்டி இருப்பீங்க.
சரி
லக்னத்தை குருவும் பார்க்குறாரு, சுக்கிரனும் பார்க்குறாரு, புதனும் பார்க்குறாரு, வளர்பிறை சந்திரனும் பார்க்குறாரு.
சரிங்க. சரி சரிங்க.
ஆயுள் கண்டம்லாம் கிடையாது.
ம்.
உடல்நிலை 8ஆம் அதிபதி அட்டமாதிபதியாகிய சூரியன் வந்து 6ஆம் இடத்துல இருந்து தசை நடத்த போகிறதுனால முதல்ல வந்து குரு புக்தி வர்ற வரைக்குமே உங்களுக்கு அப்படியே டல் அடிச்சுக்கிட்டே தான் இருக்கும்.
சரி சரிங்க.
ஒரு 2 வருஷத்துக்கு ஹெல்த் இஷ்யூஸ் இருக்கும்.
சரி சரிங்க.
ஆயுள் குற்றம் இல்லைம்மா. சரியா?
சரி சரி. அப்புறம் எனக்கு இன்னொன்றுங்க, ஒரு இந்த சொத்து பிரச்சனையெல்லாம் எல்லாம் முடியாமல் கிடக்குதுங்க. எங்கள் வீட்டில் பூர்வீக சொத்து எனக்கு எங்கள் அம்மா வீட்டில் கொடுத்தது
எதுவும் நடக்காது.
நடக்காதுங்க. ம். அது எப்போ முடியுங்க?
நடக்காது. அதெல்லாம் இப்போல்லாம் முடியாது. சும்மாலாம் பொய்யெல்லாம் சொல்ல மாட்டேன்.
சரி சரி சரிங்க
இப்போல்லாம் முடியாது. உங்களுக்கு அம்மா கொடுத்த சொத்தெல்லாம் சந்திர தசையில் தான் கிடைக்கும். ஆனால் நீங்கள் என்ன இருப்பீங்க, இன்னும் 4-5 வருஷம் சந்திர தசை ஆரம்பிக்குது. இப்போ தானே 60 வயசு ஆகுது. 65 வயசுக்கு பிறகு தான் கிடைக்கும்.
சரிங்க
அதெல்லாம் ஒன்றும் கிடைக்காது. எந்த இது எதுவுமே யாருமே ஒத்து வர மாட்டாங்க. உங்கள் அண்ணன் தம்பியும் ஒத்து வர மாட்டாங்க.
சரி
அது யாரை கேட்டாலும் ஏதாவது ஒரு பிரச்சனைகளை தான் வந்து நிற்கும்.
சரிங்க. அதை அப்படியே விட்டுறலாங்க, அப்புறம் பேசிக்கலாம்.
எந்த பிரச்சனை என்னம்மா
அப்படியே விட்டுறலாங்க, அப்புறம் பேசிக்கலாம்.
அப்படியே விட்டுருங்கம்மா. 65 வயசு வரைக்கும் நீங்கள் ஒரு இதை தூக்கி கூட நகர்த்தி போட முடியாது.
சரி
சூரிய தசை வரைக்கும் தகப்பனோடு தகப்பனால் வந்தவர்கள் என்று சொல்லப்படக்கூடிய உங்களுடைய அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி எல்லாரு கூடயும் சண்டை சச்சரவுகள் வரும்.
சரிங்க. சரி. ஆமாங்க.
அரசாங்க விரோதம் வரும்.
சரி
அரசாங்கத்தில் போய் யாருன்னா அரசாங்க விரோதம்னா கேஸு கீஸு போலீஸு கீலீஸு இப்படிலாம் வரும்.
சரி
ஒன்றும் பண்ண வேண்டாம் இன்னும் 4 வருஷத்துக்கு.
சரி சரிங்க.
சந்திர தசை ஆரம்பித்தோம்னா தாயார் சொத்துக்கள் வந்தே தீரும்.
சரிங்க.
கரெக்டாக வந்து 2029 எட்டாவது மாதத்திற்கு பிறகு கேது புக்தியில் சில சில தீர்வுகளுக்கு அப்படியே கொஞ்சம் கேதுவை குருபார்த்து 11ஆம் இடத்துல லாபஸ்தானத்தில் வெற்றி ஸ்தானத்தில் கேது இருக்கிறதுனால 2029 எட்டாவது மாதத்திற்கு பிறகு தான் அம்மாவுடைய சொத்துக்கள் அப்பாவுடைய சொத்துக்கள், அதுவும் பெருசாக அம்மா தான், சந்திரன் தான் உங்களுக்கு வலுத்திருக்கு, கடகம் தான் உங்களுக்கு வலுத்திருக்கு.
சரி. சரி. சரி.
சிம்மத்தை சனி பார்க்கறதுனால தகப்பன் சொத்தை அனுபவிக்க முடியாது.
சரி. சரி.
தாய் சொத்துக்கள் கிடைக்கும் 2029 எட்டாவது மாதம் வரைக்கும்.
சரி.
உங்கள் வீட்டுக்காரரையும் கொஞ்சம் தயவுசெய்து கம்முன்னு இருக்க சொல்லுங்கள், பிள்ளைங்களையும் கொஞ்சம் கம்முன்னு இருக்க சொல்லுங்கள்.
சரி.
ஆனால் ஒன்று சொல்லிடுறேன், நீங்கள் என்ன சொன்னாலும் பிள்ளைங்களும் வீட்டுக்காரரும் கேட்க மாட்டாங்க.
சரி. கேட்க மாட்டாங்க, கேட்கறது இல்லைங்க.
கேட்க மாட்டாங்க.
சரி. ஆமாங்க.
வீட்டில் உட்காந்துக்கிட்டு தனியாக உட்காந்து அழுதுகிட்டு கிடப்பீங்க.
ஆமாங்க.
நான் சொல்கிறேன் கேட்க, நீங்கள் ஏதாவது சொல்லுவீங்க, கடைசியில் போய் அங்கே போய் பிரச்சனையாகி வந்து நீ வாய் வச்சதுனால தான் அப்படி ஆகி போச்சுன்னுவாங்க திரும்பி வந்து.
கரெக்டுங்க. ம். ஆமாங்க. ஆமாம். ஆமாங்க. ஆமாங்க. கரெக்டுங்க.
புரியுதா நான் சொல்கிறது? நம்ம ஒரு அறிவுரை சொல்லுவோம்.
ஆ புரியுதுங்க.
எனக்கு தெரியுதுப்பா, இப்போ முடிவெடுக்க வேண்டாம், ஒரு 6 மாதம் ஆகட்டும் ஒரு வருஷம் ஆகட்டும், இப்போ போய் கேட்க வேண்டாம் அப்படின்னோடனே அவங்க வீம்புக்குன்னு போய் சண்டையை கண்டையை போட்டு வந்துட்டு வீட்டை விட்டு கிளம்பும்போதே வாயை வச்சப்பார், அதனால தான் விளங்காமல் போச்சுன்னுவாங்க.
ஆமாங்க. ஆ ஆமாங்க. ஆ அதே மாதிரி தான் நடக்குங்க.
அதெல்லாம் சூரிய திசையில் நடக்குமா, இன்னும் ஒரு 4 வருஷத்துக்கு நடக்கும்.
சரி. சரி. சரி.
2029 எட்டாவது மாதத்திற்கு பிறகு சூரிய தசை கேது புக்தியில் லாபம் 11 வெற்றி என்கின்ற அமைப்பில் இருக்கக்கூடிய குருபார்த்த கேது புக்தியிலிருந்து சஷ்டாஷ்டக கேது புக்தியில இருந்து அப்படியே கொஞ்சம் மாற்றங்கள் வரும்.
சரி. சரி. சரி.
ஆனால் நீங்கள் சந்திர தசையில் சந்திரன் வளர்பிறையாகி சுக்கிரனோடு புதனோடு சேர்ந்து கடகம் பாதிக்கப்படாமல் இருக்கின்ற காரணத்தினாலும் 4ஆம் அதிபதி ஓரளவுக்கு நல்லா குருவின் பார்வையில் இருக்கின்ற காரணத்தினாலும் தாயாருடைய சொத்துக்களை 2030க்கு மேலே வாங்கி 2031 அனுபவிப்பீங்கம்மா.
சரி. சரி.
வாழ்த்துக்கள்மா, நல்லா இருப்பீங்கம்மா.
அழைத்ததற்கு நன்றி அம்மா. வணக்கம் குரு.